ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் பத்தொன்பதாம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ராஜி அந்த கண்ணனை வந்து பார்த்துட்டாங்க இல்லையா? கண்ணனுமே ராஜி வந்து பார்த்துடுறாங்க. உடனே அவர் ஓட ஆரம்பிக்கிறாரு. பின்னாடியே துரத்திட்டு போகிறாங்க ராஜி. திருடன் திருடன் புடிங்க புடிங்கன்னு சொல்லிட்டு சொல்ல நிறைய பேர் வந்து பின்னாடி துரத்திட்டு வராங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ராஜினால் ஓடவே முடியல. இருந்தாலும் கஷ்டப்பட்டு அவங்க வந்து ஓடுறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு பைக்கில் வந்து மோதுற மாதிரி போயிடுறாங்க ராஜி. அது வந்து கதிரோட ஃப்ரெண்டாக போயிடுறாரு. இது கதிர் சம்சாரம் இல்லை, இவங்க என்ன இங்கே ஓடிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க உடனே கதிருக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. கதிர் அப்போ தான் ஒரு சவாரி முடிச்சுட்டு வராரு. உடனே கார் எடுத்துட்டு அவர் வந்து கிளம்பி வராரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராஜி வந்து கல் தடுக்கி கீழே வந்து விழுந்துடுறாங்க ரோட்டில். உடனே அந்த இடத்துல கூட்டம் சேர்ந்துருது. அதுக்குள்ளார அந்த கண்ணன் வந்து தப்பிச்சு போயிடுறாங்க. இங்கே வந்து எல்லாம் கொஞ்சம் தண்ணி இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து கூட்டமாக இருக்கிற இடத்துல வந்து கதிர் வந்து பார்க்குறாரு. பார்த்ததுமே ராஜி இருக்காங்க. என்னாச்சு ராஜி, இங்கே என்ன பண்ணுற, ஏன் ஓடி வந்த, என்னாச்சு சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, ஏன்பா யாருப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கதிர் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல தயங்குறாரு. அதுக்கப்புறம் என்னோட சம்சாரம் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே உன் சம்சாரமாப்பா, இந்த பொண்ணு பாவம்ப்பா, ஏதோ திருடனை வந்து துரத்திட்டு வந்துச்சு, அதனால தான் நாங்களுமே எல்லாம் ஓடி வந்தோம். ஆனால் வந்து தடுக்கி கீழே வந்து விழுந்துருச்சு. இது வந்து நல்ல மெயின் ரோடு, பெரிய வண்டியெல்லாம் வரும் போகும், இப்படி போய் அந்த பொண்ணு வந்து ஓடி வந்துச்சு. அந்த திருடன் இருந்தாலும் வந்து அவன் தப்பிச்சு போயிட்டான், பார்த்து பத்திரமா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே எதுக்கு அப்படி ஓடி வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு கதிர். அப்போ ராஜி வந்து சொல்கிறாங்க, நான் கண்ணனை வந்து பார்த்தேன் அப்படின்றாங்க. கண்ணனா அப்படின்னதும் அதுதான் கண்ணை, திருச்செந்தூரில் என் நகையெல்லாம் தூக்கிட்டு ஓடினால அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய நட நடந்தது எல்லாத்தையும் வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி இது என் வீட்டு நகை தானே, இதை எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து திருச்செந்தூரில் ராஜிக்கும் அந்த கண்ணனுக்கும் சண்டை நடக்குதுல்ல, அதெல்லாமே சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவன் என்னை பார்த்ததும் அவன் ஓட ஆரம்பித்தான், அதனால தான் நான் வந்து அவனை துரத்திட்டு வந்தேன், இருந்தாலும் வந்து அவன் தப்பிச்சிட்டான், இப்போ வந்து அவன் இங்கே தான் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு, அவனை விடக்கூடாது, எப்படியாவது அவன்கிட்ட வந்து என்னோட நகை எல்லாத்தையும் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி முதல்ல எந்திரி, நம்ம வந்து போகலாம், அப்புறம் எதுனாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லும் போது இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம் சரியா, வீட்டுக்கு வீட்டில் போய் நடந்தது எதுவுமே நீ யார்ட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கதிர். இப்போ நம்ம வீட்டுக்கு போகல, நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னதும், ஆமாம் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் சரியா, இதுக்கு மேலே வந்து அவன் இத்தனை நாள் இங்கே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்போ அவன் இங்கே தான் இருக்கான்றது தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலேயே அவனை வந்து சும்மா விடக்கூடாது, நகை பணம் எல்லாத்தையும் திரும்பி வாங்கியே ஆகணும், அதனால நம்ம போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகலாம், இப்போ நீ வரியா இல்லை நான் மட்டும் போகவா அப்படின்னு கேட்குறாங்க. சரி சரி போகலாம் அப்படின்ட்டு கதிரே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே எக்ஸாம் எழுத போயிருக்கிற செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் மீனா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மீனாவை வந்து திரும்ப திரும்பி பார்த்துட்டு இருக்காரு. அதை இன்விஜிலேட்டர் வந்து பார்த்துடுறாங்க. ஏப்பா எந்திரி, பிட்டு ஏதாவது வச்சிருக்கியா, எதுக்கு சும்மா சும்மா வந்து திருட்டு மொழி முழிச்சிட்டு வெளியில் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. செந்தில வந்து செக் பண்ணுறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை சார் அப்படின்றாங்க. எதுக்கு வெளியிலே பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னதும், இல்லை சார் அது வந்து என்னோட ஒய்ஃபு, என் ஒய்ஃப் வந்து வெளியில் வந்து உட்காந்துட்ருக்கா, நான் வந்து இன்றைக்கி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன்னா அதுக்கு வந்து தூண்டுகோலாக இருந்ததே அவள் தான், எனக்காக வந்து அவளுமே வெளியில் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அவளை தான் பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்போவுமே வந்து பொண்ணுங்க எக்ஸாம் எழுத வரும்போது தான் அப்பா அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் துணைக்கு வருவாங்க.
இப்போது உனக்காக உன் ஒய்ஃப் வந்து வந்திருக்காங்கன்னா வேறு எதுக்காக நீ வந்து எக்ஸாம் எழுதி வேலை வாங்குறியோ இல்லையோ, அந்த பொண்ணோட அந்த நம்பிக்கையை வந்து நீ காப்பாற்றணும், அதுக்காக வந்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதி முதல்ல நீ வந்து கவர்மெண்ட் வேலை வாங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இன்விஜிலேட்டர். அதுக்கப்புறம் எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வராங்க இல்லையா? போலீஸ் ஸ்டேஷன் வந்ததும் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி என் நகையெல்லாம் ஒருத்தர் திருடிட்டு ஓடிட்டான் அப்படின்னது, யார் அது திருடிட்டு ஓடிட்டான்னா என்ன சொல்ல வர, நடந்த உண்மையை எதுவும் மறைக்காம என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் ராஜி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் வீட்டில் வந்து எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அதனால் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கும் போதே கதிர் வந்து குறுக்க வந்துடுறாரு. நான் சொல்கிறேன் மேடம், பிடிக்காத கல்யாணத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, நானும் இவளும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணோம், ஆனால் வந்து நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அவளை வந்து கூட்டிகிட்டு வர சொல்லி சொல்லியிருந்தேன். அவன் வந்து என் இவளுக்கே தெரியாமல் அவங்க வீட்டில் வச்சுருந்த நகை பணம் எல்லாத்தையுமே திருடிட்டு அவன் வந்து ஓடிட்டான். எங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ஓடி போய் திருச்செந்தூரில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து இந்த மாதிரி மாற்றி வந்து சொல்லிடுறாங்க. நான் ஏன்னா வந்து இது பின்னாடி வந்து வீட்டுக்கு தெரிஞ்சால் கூட எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும் இல்லையா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சொல்லிடுறாரு கதிர். ராஜிக்கு ஒரே ஷாக் ஆகிடுது. இப்போ வந்து அந்த கண்ணனை வந்து கதிரோட ஃப்ரெண்டாக வந்து சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு போனோம், அப்போ அவன் நகையை வந்து திருடிட்டு ஓடிட்டான் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லி வைக்கிறாங்க. அப்புறம் வந்து நீங்கள் யார், உங்கள் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள் ஒருத்தவங்க வந்து ஏப்பா நீ வந்து பாண்டியனோட பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆமாம் அப்படின்னதும் மேடம் இவங்களை நல்லா தெரியும், பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடை வச்சுருக்காங்கல்ல அந்த பாண்டிய அண்ணனோட பையன் தான் இவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அப்படின்னா கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் கதிர் வந்து இந்த விஷயத்த நம்மளே வந்து டீல் பண்ணலாம், அவசரப்பட்டு நீ பாட்டிக்கு என்னென்னமோ வந்து சொல்ல போகிற, இந்த விஷயம் நாளைக்கே ஏதாவது வீட்டில் தெரிஞ்சால் பிரச்சனை ஆகாதா, இது வந்து வீட்டுக்குள்ள தெரியாமல் நம்மளே வந்து டீல் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும், புரியுதா, உணர்ச்சி வசப்பட்டு பேசாத, எங்கே எது பேசணும்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை வந்து கூட்டிகிட்டு வராங்க. சரிவா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் போது காரில் வந்து வராங்க. பார்த்ததுமே சிவப்பு கலர் சட்டை போட்டு ஒருத்தவங்க நின்றுட்டு இருக்கிறத பார்த்ததும் அது கண்ணனே தான், நீ வண்டி நிப்பாட்டு வண்டியை நிப்பாட்டுன்னு ராஜி வந்து ஓடுறாங்க. வண்டி கிண்டி வருதான்னு கூட பார்க்காம பின்னாடியே கதிர் வந்து ஓடுறாங்க. அந்த ஒரு சீனோட இன்னைக்கு வந்து முடிச்சிருக்காங்க. அப்பதான் ராஜிட்ட வந்து கதிர் சொல்றாரு, நீ பதட்டப்படாத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மறுபடியும் இவங்க பதட்டப்பட்டு ஓடுறாங்க. பின்னாடியே ராஜியை பிடிக்க வராரு கதிர். என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.